Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது இப்போ ஹனுமத்ஜெயந்தி வருதுப்பா, 10, 11 ரெண்டு டேட்லேயும் வருதுன்னு சொல்கிறா. யூஸ்வலாக வந்துட்டு மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் அப்போ தான் அவருடைய இது வரும். அதாவது இது அடுத்த அன்னைக்கு அமாவாசைக்கும் இருக்குது, அதில் முந்தின நாளும் இருக்குது. 11ஆம் தேதி அமாவாசை ஃபுல்லாகவே இருக்கிறதுனால நாமக்கல்ல இந்த கோவில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலில் எல்லாமே வந்துட்டு 11ஆம் தேதி தான் நன்னா ஹனுமத்ஜெயந்தி நன்னா வடமாலையெல்லாம் சாத்தி நன்னா கொண்டாட போகிறாளாம். Because of நம்ம வந்துட்டு அதாவது இப்போ அமாவாசை அப்படின்னாலே அதுக்கு தனி சக்தி ரொம்ப ஜாஸ்தி. அமாவாசையில் எந்த பூஜை செய்தாலும் அதுக்கு உடனடியான ஒரு பலனும் ஒரு இதுவும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஐதீகம். ஸோ 11ஆம் தேதியை கேலண்டர்லேயே, நம்ம தமிழ் கேலண்டர்லேயும் நீங்கள் பார்த்தேன்னாக்கா 11ஆம் தேதி தான் ஹனுமத் ஜெயந்தின்னு போட்டிருக்கா. ஸோ 11ஆம் தேதியே வேண்டிக்கிறது ரொம்ப உத்தமம் அப்படிங்கிற மாதிரி. எனக்கு வந்துட்டு 11ஆம் தேதி வேற ஒரு இது இங்கே இருக்குது மாமி, எனக்கு பூஜை பண்ண முடியாது, நான் 10ஆம் தேதியே பண்ணிக்கிறேன்னா தாராளமே நான் 10ஆம் தேதியும் இருக்குது மூல நட்சத்திரம், அதனால நீங்கள் தாராளமாக 10ஆம் தேதியும் பண்ணிக்கலாம். அதாவது ஹனுமன் அப்படின்னாலே உங்களுக்கு வீரம், புகழ், விவேகம், அப்புறம் வேகம் எல்லாமே அதுலேயே உங்களுக்கு அத்தனையும் அடங்கி போயிடும். பயம் இல்லாத ஒரு தைரியம் எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. சீதா பிராட்டியால் சிரஞ்சீவி அப்படிங்கிற பட்டத்தையும் அவர் வாங்கியிருக்கார். அஞ்சனாவிற்கும் கேசரிக்கும் மகனா வாயு பகவானால் அனுகிரகத்தோட மகனாக பிறந்தவர் இந்த ஹனுமன் அப்படிங்கிறவர். இவரை வந்துட்டு சனி பகவான் கூட இவரை பிடிக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது லக்ஷ்மணன் வந்துட்டு அப்போது மயங்கி விழுந்துறார் பற்றியா ராமாயணத்தில் அந்த அம்பை எய்த உடனே நாகாஸ்திரத்தை அப்போ வந்துட்டு சஞ்சீவி மலையை கொண்டு வரணும், அந்த இலை வேணும் அப்படின்ன உடனே அந்த இலை எதுன்னு தெரியாமல் அவர் அந்த மலையே தூக்கிறதுக்காக ஓடுறார். அப்போ வந்துட்டு பறந்து போகும்பொழுது சனி பகவான் வந்து கேட்குறார், ஏய் நான் உன்னை பிடிக்கணும் இப்போ அப்படின்னு உடனே, நான் இப்போ அவசரமாக லக்ஷ்மணனை காப்பாற்றுறதுக்காக நான் போயின்னு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை என்னுடைய நேரம், நான் அந்த வேலையை செஞ்சே ஆகணும், உன்னை நான் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னா, எங்கே நான் வந்து உட்காந்து உன்னை பிடிக்கிறேன்னு நீ என் தலையில் வந்து உட்காரு அப்படிங்கிறார். தலையில் உட்காந்து நான் அப்படியே அவர் பாட்டுக்கு பறக்கிறார் ஹனுமன். கிடுகிடுன்னு போறார். எந்த சஞ்சீவி இலை எதுன்னு தெரியல, சஞ்சீவி மலையை தூக்கி தலையில் வச்சுன்றார். தலையில் வச்சுட்ட உடனே இவருக்கு வலி தாங்கலை சனி பகவானுக்கு. என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, என்னை கீழே இறக்கி விட்டுரு, நான் உன்னை பிடிக்கவே மாட்டேன், என்னால் தாங்க முடியல வலி அப்படின்னு உடனே, எனக்கு வேண்டியது இந்த லக்ஷ்மணனை காப்பாற்றணும் அப்படின்ன உடனே, இல்லை உன்னை கீழே இறக்கி விட்டுறேன்னு பொத்துன்னு கீழே இறக்கி விட்டாலாம். அப்போ வந்துட்டு அவர் கேட்கிறார், என்னை ராமரையும் வேண்டவாளை நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுத்தப்படாது, அப்படின்னு சொல்லி வரம் வாங்கிட்டு கீழே இறக்கி விடுறாராம். கண்டிப்பான முறையில் நான் செய்கிறேன்னு சொல்லி வரம் கொடுத்தாராம் சனி பகவான். ஸோ இவரை நன்னா வேண்டினாக்க கல்யாணம் தடைப்படுறது, குழந்தை பாக்கியம், இல்லை வேற ஏதாவது நமக்கு பகைவர்களால் பிரச்சனை, திருஷ்டியால் பிரச்சனை, இது எல்லாமே 100% மாறும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஐதீகம். ஆற்றுல வந்துட்டு உங்களுக்கு அந்த ஹனுமானோட ஃபோட்டோ இருந்ததுன்னா அழகாக அதை அழகாக தொடச்சி கிடச்சி பொட்டெல்லாம் அழகாயிட்டு புஷ்பத்தை எல்லாம் போட்டு எஸ்பெஷலி துளசி மாலை போடுங்கோ. போட்டேன்னா போரும், வேற ஒன்றுமே அவருக்கு வேண்டாம். பழ நைவேத்தியம், வேற ஏதாவது பொங்கல் உண்டோ என்ன உண்டோ, அவருக்கு வந்துட்டு பழம் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ நிறைய பழங்களை வாங்கி அவருக்கு எல்லாம் நைவேத்தியம் பண்ணி குழந்தைகளுக்கு நீங்கள் எல்லாத்தையும் விநியோகம் பண்ணுங்க, அதுவே போதும். எல்லாத்தையும் விட என்ன அப்படின்னாக்கா, உங்களுக்கு பக்கத்தில் ஹனுமான் கோவில் இருந்தால், நிறைய ஊரில் ஹனுமான் கோவில் இல்லாமல் ஊரே இருக்காது. வெத்தலை மாலை வாங்கி சாத்துங்கோ. ஆற்றுலேருந்து கட்டி கொண்டு போனாலும் தேவலை. அதுக்கப்புறம் அங்கே வெண்ணெய் இருக்கும் பார்த்தாலும் அந்த வெண்ணெயை எடுத்து அவர் தெய்வத்துக்கு கொடுங்கோ. இதெல்லாம் பண்ணினேன்னாக்கா 100% உடனுக்குடன் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களால் என்ன ஆற்றுல எப்படி உபவாசம் இருக்க முடியுமோ அப்படி இருக்கலாம், ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்துட்டு நன்னா அவரை வேண்டின்ற ஸ்ரீராம ஜெயம் சொன்னாலே போதும். அவரை நினைச்ச செகண்டில் ஹனுமான் அந்த ஆத்துக்குள்ளே வந்துடுவார். ஹனுமான் வந்தாச்சுன்னா சிவபெருமான்லேருந்து பார்வதியிலேருந்து முருகன், விநாயகர், லக்ஷ்மி தேவி அத்தனை பேரும் ஆற்றுக்கு வந்துடுவா. ஸோ நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லுங்க. ராமநாமாவை எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. 108 தடவை ஸ்ரீராம ஜெயம் ஒரு நாளைக்கு சொல்லுங்க. அதுக்கு மேலே சொன்னால் ரொம்ப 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 விசேஷம். கண்டிப்பாக 108 முறை சொல்லுங்க. நீங்கள் ராமநாமாவை சொல்லுங்க. ஒரு நாளைக்கு உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. நீங்கள் ஹனுமானோட இந்த நாமாவை உச்சரிக்கணும் அப்படிங்கிறது கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு முக்கியம் இல்லைப்பா. தாராளமாக சொல்லுங்க, அது வேற விஷயம். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அத்தனை பலம் வந்துட்டு ராமநாமா எங்கே ஒலிக்கிறதோ அந்த இடத்துல அழகாக வந்து அவர் உட்காந்துருவார். நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கையை கூப்பிண்டே இருப்பார் அவர், பார்த்துருக்கேளா? ராமநாமாவை ஜெபிக்கிறவர் அவர் வந்துட்டு மரியாதை கொடுத்து வணங்குறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகத்துக்காக தான் அவர் கையை கூப்பியே எல்லா இடத்துலையும் நிற்பார். அவருக்குனே ஒரு இடம் தன்னுடைய மனசுல அவர் ராமருக்கும் இந்த சீதா பிராட்டிக்கும் அவருடைய மனசுக்குள்ள இடம் கொடுத்திருக்கார். அப்பேற்பட்ட தெய்வம் அவர். அவருடைய ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்கு, சின்ன ஸ்லோகம், அதை நீங்க சொல்லுங்க. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆரியருக்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்று அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். இதை நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லிக்கோங்க. ராமஜெயம் தயவு பண்ணி உச்சரிங்கோ. அன்னைக்கு எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் நன்னா இருப்பேன் லைஃப்பில். ஸ்ரீராம ஜெயம்.